இந்த இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்தை கட்டமைத்த புரட்சியாளர் ambedkar அவர்கள் சொல்லி காட்டுகிறார், எனக்கு to the trust the good sense and sense of fairness of the majority. அந்த புரட்சியாளர் ambedkar சொல்றார், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன், மைனாரிட்டிஸை பொறுத்த வரைக்கும் to die hards who have developed a kind of fanatism against minorities. இன்னைக்கு இருக்கிற அதே மோடி வகைராக்களை பார்த்து, இன்றைக்கு இருக்கக்கூடிய அமித்ஷா வகைராக்களை பார்த்து, RSS வகைராக்களை பார்த்து புரட்சியாளர் ambedkar அன்றைக்கே சொல்லி காட்டுகிறார், யாரெல்லாம் மைனாரிட்டிகள் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு எண்ணத்தை கொண்டிருக்கிறீர்களோ, அவர்களுடைய பாதுகாப்புக்கு எதிராக எண்ணத்தை கொண்டிருக்கிறீர்களோ, I would like to say two things. உங்களுக்கு இரண்டு விஷயங்களை நான் சொல்லி காட்ட விரும்புகிறேன். One is that minorities are an explosive force which if it erupts can blow up the whole fabric of the state. ரொம்ப தெளிவா சொல்றார். நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்றேன், மைனாரிட்டிஸ் என்பது ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஃபோர்ஸ். இந்த சிறுபான்மை சமூகம் என்பது, இந்த முஸ்லிம் சமூகம் என்பது ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் ஃபோர்ஸ். இது ஒரு வெடித்து சிதறக்கூடிய சக்தி. அவற்றை கொண்டு போய் நீங்க அதுல கொண்டு போய் கை வைத்து அதுல உங்களுடைய கைகளை நுழைத்து நீங்கள் சோதித்து பார்ப்பீர்களே ஆனால் இது ஒட்டுமொத்த தேசத்தினுடைய ஃபேப்ரிக்கையே எரித்து தள்ளிவிடும் என்று எச்சரிக்கிறேன் என்று சொன்னார் புரட்சியாளர் ambedkar.